சாரணர் குழு மாணவிகளுக்கான நடைபயணம் இன்று இடம்பெற்றது. இந்நிகழ்வில் கிண்ணியா முஸ்லிம் மகளிர் கல்லூரியின் 60 மாணவர்களும் கிண்ணியா டிபி ஜாயா வித்தியாலயத்தின் 24 சாரணர்களும் கலந்து கொண்டார்கள். குறித்த பாடசாலைகளில் சாரணர் செயற்பாடுகள் மிக சிறப்பாக இடம்பெற்று வருகிறது. சாரணர் செயற்பாட்டின் மிக முக்கிய நிகழ்வான 12 கிலோமீட்டர்களை கொண்ட நடைபயணமானது கிண்ணியா உப்பாறு பாலத்திற்கு அண்மையிலிருந்து ஆரம்பித்து தாமரைவில்லு, ஆலங்கேணி, குட்டிக்கராச்சி, அடப்பனார் வயல் மற்றும் புகாரியடி சந்தியினூடாக கிண்ணியா பெரிய பாலம் வரை சென்று டிபி ஜாயா வித்தியாலயத்தில் வெற்றிகரமாக முடிக்கப்பட்டது. சிறந்த தலைமைத்துவ பண்பை கொண்ட ஆளுமைமிக்க மாணவர்களை உருவாக்குவதற்கு இவ்வாறான இடைப்பாடு விதான செயற்பாடுகள் மிக முக்கியமானதாகும். இவ்வாறான ஆக்கப்பூர்வமான செயற்பாடுகள் நடைபெறுவது கிண்ணியா கல்வி வலயத்தில் இதுவே முதல் முறையாகும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்வானது இலங்கை சாரணர் சங்கத்தின் திருகோணமலை மாவட்ட ஆணையாளர் திரு சசிகுமார் அவர்களின் வழிகாட்டுதலின் கீழ் 32வது மற்றும் 34வது திருமலை சாரணர் குழு தலைவர்களால் செயற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
எனது பெயர் தாபித் அஹ்மத். கிண்ணியா முஸ்லிம் மகளிர் கல்லூரியின் ஆசிரியராக, விஞ்ஞான பாட ஆசிரியராக கடமை புரிகின்றேன். கிண்ணியா முஸ்லிம் மகளிர் கல்லூரியின், அதாவது 32வது சாரணர் குழுவின் சாரணர் தலைவர்களாக பயிற்சி சின்னஞ்சூட்டப்பட்டு அதன் அடிப்படையில் எங்களது செயற்பாடுகளை எங்களது பாடசாலையில் மேற்கொண்டு வருகின்றோம். கிண்ணியா முஸ்லிம் மகளிர் கல்லூரி மற்றும் டிபி ஜாயா மகாவித்தியாலய மாணவர்கள், சாரணர் குழு மாணவர்கள் இணைந்து நடைபயணம் ஒன்றை மேற்கொள்வதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. சாரணர் செயற்பாட்டின் மிக முக்கியமான ஒரு அங்கமாக கருதப்படும் 12 கிலோமீட்டர்களை கொண்ட இந்த நடைபயணம் இன்று எமது உப்பாறு சிறுவர் பூங்காவிலிருந்து ஆரம்பிக்கப்பட உள்ளது. இச்செயற்பாடானது மாணவர்களின் முழு ஆளுமையையும் விருத்தி செய்து கொள்வதற்கான மிக முக்கியமான ஒரு செயற்பாடாக இது கருதப்படும். எமது கிண்ணியா முஸ்லிம் மகளிர் கல்லூரியானது 32வது சாரணர் குழுவாகவும், டிபி ஜாயா மகாவித்தியாலயமானது 34வது சாரணர் குழுவாகவும் எங்களுக்கான அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. இதுவரை கிண்ணியா மண்ணில், அதாவது கிண்ணியா கல்வி வலயத்தில் எந்த ஒரு பாடசாலையும் இவ்வாறான ஒரு செயற்பாடை, இணைப்பாட விதான செயற்பாடின் மிக முக்கியமான அங்கமான இவ்வாறான சாரணர் செயற்பாடுகளை நடைமுறைப்படுத்தவில்லை என்பதுடன், இவ்வாறான செயற்பாடுகள் எதிர்காலத்தில் ஏனைய மாணவர்களையும் இணைப்பாட விதானத்தை நோக்கி ஈர்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக அமையும் என்று நாம் கருதுகின்றோம். இச்செயற்பாடை வெற்றிகரமாக முடித்து இந்த நடைபயணத்தினூடாக அடுத்தடுத்த செயற்பாடுகளை இவர்கள் தொடர்ச்சியாக வெற்றிகரமாக செய்வதன் மூலம் ஜனாதிபதி விருது வரை, சாரணர்களுக்கான ஜனாதிபதி விருது வரை அவர்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அனைத்து மாணவர்களையும் ஜனாதிபதி விருது வரை கொண்டு செல்வதற்கான செயற்பாட்டில் தீவிர முயற்சியில் இதுக்கு பொறுப்பான ஆசிரியர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.